கடவுளருள் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே ஐ செய்யங்கர் மற்றும் டாக்டர் ஹரீர சர்மா அவர்களும் மாத பலன் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கும் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததினால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள் அதாவது கிரக சாரங்கள் என்னென்ன இருக்குது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன என்னென்ன நல்லது பண்ணலாம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார் நல்லா அற்புதமாக சொன்னீங்க காலபுருஷத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவான் ஆனவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார் கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கற்கடகத்திலேயே இருக்கார் அதுக்கு கருத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கரனும் புதனும் அதுக்கு அதுக்கடுத்தது இந்த மாதத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும்பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு குரு வக்ரம் ஆரம்பமாகிறது இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய வருடம் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கா எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இதுல பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடிச்சவங்க முடவன் முழுக்க கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்த அளவுக்கு கார்த்திகை அமாவாசை இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை சூரியனும் சந்திரனும் சத சந்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வருது அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறது நானும் இருக்கேன் வாடகை வீட்டிலேயே கூடியிருக்கிறேன் ஒரு காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரமபவித்திரமான நாள் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது பொருளாதாரத்தில் தடங்கள் வராது பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதே போல் பில்டிங் மெட்டீரியல் ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காமல் இருக்கும் இந்த இன்சாண்டு மண் கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்தண்ணிக்கி பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது ஒரு எதிர்பார்ப்புக்கள் வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரணி தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம் அதுக்கு பேர் கார்த்திகை தீபம் இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏத்துனா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படின்றதுக்கு பாஞ்சராத தீபம் அப்படின்றது இந்த பாஞ்சராத தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கோட்டத்துல சொல்லுவாங்க இந்த யமதீபம் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தவர்களும் மறித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க பாஞ்சராத்த தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர் அதாவட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றில் கண்டம்பாங்க இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணீரை கண்டம் இருக்கு அப்படிம்பாங்க அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகிறக்கூடிய கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர் ஒரு பக்கம் மழை பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியார் அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற ஆகுது அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்திங்களால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மே பனி அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை தவிர தண்ணீர் மொழியாக இறப்புக்கள் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம் புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் ஏன்னா குருவும் வந்து நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் கோளாறுகள் வரும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும் அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரொம்ப ஜாகிரதையா ரியல் எஸ்டேட் வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருந்து போறது ரொம்பவுமே நல்லது இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுவலங்கள் இருக்கு அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த மாதம் பார்த்தலையானால் கார்த்திகை மாதம் ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் உங்களுக்கு பண வருமானம் ப மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சற்று ஏறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் திடீர் பணவரவு இருக்கும் சூரியனோடு சேர்ந்த செவ்வாய் அதுவும் வந்து அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாடு போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டிலிருந்து சென்று மறைந்த இடம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சனி வக்கர நிவர்த்தியாக இருந்து அதாவது பதினேழு பதினொன்று அன்றைக்கி தான் வக்கர ஆறுது சனி வக்கர நிவர்த்திக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க நல்ல ஒரு ஏற்றத்தோடு கொடுத்துருக்கோம் இந்த இதில் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் லாபங்கள் கைகூடும் இவ்வளவு நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா அவங்களுக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமரம் ஏன்னா குருவும் வந்து அவர் ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரகதியாரர் இந்த மாதம் பிறந்த ரெண்டாவது நாளே வக்கரகதியார் வக்கரகதி ஆனதுனால என்ன அப்படின்னா தாய் நூல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் ஒரு தடவைக்கு நாலு படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் இருந்தாலும் நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயும் சூரியனும் எட்டாம் இடத்தில் இருக்கிறது மறைந்திருக்கக்கூடிய செவ்வாய் அதே மாதிரி சூரியன் அதனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு வந்து அரசாங்கம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதுவும் வந்து பார்த்தீங்களா ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க மண் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ட்ரை ஐ மீன் அந்த மைனிங் சம்பந்தம் அதை தவிர இரத்த சம்பந்தமாக இரத்த சம்பந்தம்னா டாக்டர்ஸ் இந்த இது பிளட் பேங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசியில் அந்த இராணுவ வீரர்கள் அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் வந்து உங்களுக்கு சுக்கரன் இருக்கார் இந்த மாதம் வந்து ஒரு பத்து நாள் சுக்கரன் இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு பார்த்துன்னு இருக்கிறவர்களுக்கு கல்யாணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவினுடைய பார்வை ராசிநாதன் மேலே விழுது சுக்ரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்க நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது சரி இந்த மாதத்தில் இந்த புதனுடைய மாற்றங்களும் சூரியனுடைய மாற்றங்களும் எந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கும்னு ஐயா கிட்ட கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க புதனை பொறுத்தளவுக்கு மாதம் பிறக்கிற கூடிய காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல இருக்கார் அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் இடமான உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான விருச்சிகத்துக்கு வராரு ஏற்கனவே சூரியன் செவ்வாய் ராசிக்கு எட்டுல நாலு கிரகங்கள் சஞ்சாரம் அடைகிறது அப்ப அந்த நாலு கிரகங்களும் ஆட்சி கிரகங்கள்னு சொல்லலாம் சூரியனுடைய ஒளியை வாங்கி செயல்படக்கூடிய கிரகங்கள் சொல்லலாம் இந்த அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைந்து வாழ் வாய்ப்புக்கள் உண்டு மருத்துவம் மருத்துவம் தொடர்புடைய வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாம கடந்த காலகட்டங்களிலே பார்த்தோம் இருந்துச்சு யாரால் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த படிக்காதர்களால் இருந்துச்சு இப்போ பார்த்தோம்னாக்க ஒயிட் காலர்ஸ்னாலையும் திரட்டு வந்திருக்கு நாட்டில் அப்ப இந்த சூரியன் செவ்வாய் சுக்கரன் மற்றும் புதன் சேர்க்கக்கூடிய காலகட்டங்களில் ஒயிட் காலர்களால் ஏற்படக்கூடிய தீவிரவாத செயல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்கா ஆட்சி பெற்ற செவ்வாய் சனி பகவானை பார்க்குறாரு கூட ராகுவையும் பார்க்கறாரு சிறு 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 பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் இது பிரம்மாண்டமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மேஷராசியை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் யாரு கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்க உட்டார உடலுங்களுக்கு கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் இந்த பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுஜிலேந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தஞ்சு வரலும் அன்னெசரி ஆர்குமெண்ட் அன்னெசரி யார் கூட வேண்டாம் அது மனைவி கணவனாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் வேண்டாம் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வாதம் விதாண்டாவதம் வேண்டாம் வாதம் விதாண்டாவம் செஞ்சால் கண்டிப்பாக அது பிரச்சனைகளை முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது புத ஆதித்ய யோகம்னு பேரு இதை வக்ர குருவும் பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையாக பார்க்கறாரு கடந்த காலகட்டங்கள் அதிகாரம் வாங்கியிருந்தாரு இப்போ அடைஞ்சு அவர் பார்க்கறாரு அப்போ அடைஞ்சு பார்க்கறதுனால படிப்புல மேன்மை இருக்கும் ஆனால் பரிச்சை எழுதும் போது நாபக மறைஞ்சி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீட்டில் ஃபுல்லாக மட்டுப்பாடம் பண்ணி பேப்பரை ஒன்றுமே தெரியாது ஞாபகம் வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த சேர்ந்த குழந்தைகள் எல்லாமே ஒரு ட்ரிப்பு ட்ரிப்பு பத்து எழுதி பார்த்துட்டு சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மேசராசி என்பர்கள் சில சுப முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கக்கூடிய நாட்கள் இருக்கு அது என்ன அப்படின்னாக்க சந்திராஷ்டிரம தினங்கள் அந்த சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் மேஷராசி என்பர்கள் புதிய முடிவுகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செல்றதை தவிர்ப்பது சிறந்ததா இருக்குமா சிறந்ததா இருக்கும் இதை தவிர பார்த்தோம்னாக்க மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும் அப்போ இவங்க செய்ய வேண்டியது சரணாகதி எம்பெருமான் முருக பெருமான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வான கூட நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த இடத்துல கோயில் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையானது காலையில ஆறு ஊட்டி ஏழு நேரம் அந்த முருக பவானை தரிசிச்சுட்டு முருக பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க இந்த கார்த்திகை மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்லேருந்தே கந்த சஷ்டி கவசம் படிங்க கந்த சஷ்டி கவசம் கேளுங்க இதை தவிர சாயங்காலத்தில் விஷ்ணு சரஸ்வர கேளுங்க இது எல்லாம் கேட்டுக்கிட்டு வந்தாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சூரியனை கண்டுகொட்டி எப்படி பனி விலகுதோ தெசாநாதன் புத்திநாதன் அந்திரநாதன் சுட்சம்நாதன் சரியில்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக இருந்தால் சரணாகதி அடையும் போது இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆ பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கே ஏ அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மேஷராசி வெற்றியை குவிக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால் தொழிலில் அபரிமிதமான லாபம் இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோட சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு குரு வக்கரகதி அடைகிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாகியத்தை கொடுக்கும் ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ள கிளேசம் இருக்கும் பதட்டம் இருக்கும் இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக வந்து சேரும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வெளிநாடுல போய் மறைந்து வாழ வேண்டிய வாழக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் படிப்புக்காக போட்டி தேர்வுக்காக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் வரும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமண பாக்கியம் அமையும் அதுவும் வந்து ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு மேலே எதிர்பாலினத்தவரோட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சு ஆறு ஏழு மூன்று கிரகங்களும் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது அது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கக்கூட கொடுக்காது இருந்தாலும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட்டாளிகளோடு ரொம்ப ஜாகிரதையாக பேசுகிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் பல கோடி குவிந்தாலும் சற்று பொறுமையாக இருந்து கையாள்வது மிகவும் நல்லது அவர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் இந்த கார்த்திகை வாசத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்